பீகாருடைய முதல் கட்ட தேர்வு முடிவடைந்த நிலையில் அங்கு இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு என்னவாக இருக்கிறது? இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருக்கிறதா, என்டிஏ கூட்டணி முன்னிலையில் இருக்கிறதா? இது மட்டும் இல்லாம பீகார் தேர்தல் நடக்கின்ற பொழுதே பீகாருடைய துணை முதல்வரை கடுமையான தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் வேறு யாரும் கிடையாது, பீகாரை சேர்ந்த மக்களே. இந்தியாவுடைய பெஸ்ட் டேட்டா ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் போட்ட இந்த பூகம்பத்தால் பீகார் மக்கள் விழிப்புணர்வு அடைந்திருக்கிறார்கள். என்ன நடந்தது, இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. பீகாருடைய முதல் கட்ட தேர்தல் முடிவடைந்திருக்கு. இந்த முடிவடைவில் இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருக்கா, இல்லை என்டிஏ கூட்டணி முன்னிலையில் இருக்கா? அங்க இருக்கக்கூடிய கள ஆய்வுகள் சொல்வது என்ன? இது மட்டும் இல்லாம பீகாருடைய துணை முதல்வரை கடுமையான தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இந்தியாவுடைய வரலாற்றிலேயே பீகாருடைய தேர்தலில் இதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் வாக்கு வாக்குகள் இட்ட நபர்களா ஒரு சதவீதம் குறைந்தபட்சமா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாம் பீகார்ல இத்தனை சதவீதம் மக்கள் தான் வாக்களித்திருக்கிறாங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாற்பது அந்த மாதிரி சதவீதம் வந்து கொண்டிருந்தது செய்தியா. தற்பொழுது பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப வெளி மாநிலத்துக்காக வேலைக்கு செல்றாங்க இல்லையா பீகார் மக்கள், அவங்க எல்லாமே திரும்பி இருக்கிறாங்க. திரும்பி இந்த தேர்தலை நாம சந்தித்தாகணும், நிச்சயமாக ஓட்டு போட்டாகணும். இத்தனை இருபது ஆண்டுகளாக நம்மை ஆண்டு அதிகார ஆட்சியில் அமர்ந்து நமக்கு எதுவுமே செய்யல, எத்தனை நாளா இவங்களை இனிமேல் இங்க இருக்க விடக்கூடாது என்று நினைத்த பீகார் மக்கள் எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போயிருந்தாங்களோ அவங்கெல்லாம் திரும்பி வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கள ஆய்வையும் அங்க இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பீகாருடைய தேர்தல் நடக்குதுங்க. பீகாருடைய தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற நாள் அன்னைக்கே பீகாருடைய துணை முதல்வர் விஜய் சிங்கா அவருடைய தொகுதிக்குட்பட்ட கிராமமான கோஹாரி அப்படிங்கிற கிராமத்துக்கு போறாரு. இந்த வீடியோஸ் போட்டோஸ்ல இருந்த போடுறோம் பாருங்க.
அங்க போறாரு. தேர்தல் நடக்கின்ற அந்த சம சமயத்திலேயே அங்க இருக்கக்கூடிய மக்கள் கையில கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம், கையில என்னென்ன கிடைக்குதோ, செப்பலோ இல்ல கல்லோ எதா இருந்தாலும் சரி எடுத்து தாக்குதல் நடத்துறாங்க. நீ வெளியே போ, இங்க வரவே கூடாது, இத்தனை நாட்களா இங்கிருந்து நீ என்ன செஞ்ச அப்படி என்று கேட்கின்ற பீகார் மக்கள் விஜய் சிங்காவை உள்ளேயே அனுமதிக்கலைங்க. ஒரு கார்ல இருந்து வெளியே வராரு, கார்ல இருந்து மறுபடியும் திருப்பி அனுப்பிட்டாரு. அவருக்கு பாதுகாப்பு படையெல்லாம் இருந்திருக்கு. அவர்கிட்ட விஜய் சிங் அவர்களை கெஞ்சுறாரு, என்ன இப்படி தாக்குறாங்க, எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பாஜகவை சேர்ந்தவர்கள் எந்த அளவிற்கு பீகாரில் தன்னுடைய திட்டங்களை அமல்படுத்தி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு நல்ல செயலாவது செஞ்சிருந்தா பீகார் மக்கள் எவ்வளவு வரவேற்பு கொடுப்பாங்க. ஒண்ணுமே செய்யல, அதனாலதான் விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. அதே மாதிரிதான் ஒரு பாஜகவை சேர்ந்த வேட்பாளர் தேர்தலுக்காக போறாரு, அவரு ஓட்டு போட போறாரு. ஓட்சோரி வாக்கு திருடனே வெளியில போ அப்படின்னு கோஷம் பண்றாங்க மக்கள். அப்ப எந்த அளவுக்கு பீகார் மக்கள் விழிப்புணர்வு அடைந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே tejashwi yadav ராகுல் காந்திக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு பீகார்ல மூளை முடுக்குகளையும் மூளை முடுக்குகளிலும் ஓட்சோரி அப்படிங்கிற விஷயத்தை ராகுல் காந்தி கொண்டு போய் சேர்த்திருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு சல்யூட் தான் கொடுக்கணும். ஏன்னா எஸ்ஐஆர்னு ஒண்ணு நடத்துனாங்க, அதுலயே எத்தனையோ அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டோம், எப்படியாவது நிதிஷும் மோடியும் ஆட்சிக்கு மறுபடியும் வந்துருவாங்க அப்படின்லாம் நினைச்சாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகல. நீங்க எத்தனை வாக்காளர்களை வேணா நீக்குங்க, நாங்க தேஜஸ் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் சொல்றாங்க, சிறுபான்மையினர், ஒடுக்கப்பட்டவர்கள், தலித்துக்கள், பழங்குடியினர் எல்லாருமே tejashwi yadav அவர்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பெண்களுக்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்லாம் சொல்லியிருந்தீங்க, ஆனா இது வந்து தேர்தலுக்கான ஒரு நாடகம் அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து கொண்ட மக்கள் பீகாருடைய துணை முதல்வர் இல்ல முதல்வர் யாரு வந்தாலும் சரி விரட்டி அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, செருப்பால எடுத்து அடிக்கிறாங்க. இதை விட அவமானம் தேவையா? ஒரு முதல்வர், துணை முதல்வர், பாஜகவுடைய வேட்பாளர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய தேர்தல்லயே விரட்டி அடிக்கிறாங்கன்னா அப்ப மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தான் விரட்டி அடிப்பாங்க. இதுல ஒரு நகைக்கக்கூடிய சம்பவம் என்னன்னா, nitish kumar அவர்கள் பரப்புரையில சொல்றாரு, மீண்டும் பீகாரில் முதல்வராக modi அவர்கள் வர வேண்டும். ஐயா, modi அவர்கள் ஏற்கனவே பிரதமர் ஆயிட்டாரு. nitish kumar வயசு கொஞ்சம் அதிகமானதுனால அந்தானி இந்தானி தாவிட்டு இருப்பாரு, ஏற்கனவே ஜம்பிங் குமார்னு சொல்லுவோம். ஆனா இப்ப அவர் வந்து வாயும் கோளாறாகி உளறி கொண்டு இருக்கிறார். அத இன்னொன்னு சொல்றாரு, ராஜீவ் காந்தியை வரவே விடக்கூடாதுன்னு. எங்க ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி ஏற்கனவே போயிட்டாருங்க, இப்ப ராகுல் காந்தி தான் இருக்கிறாரு. இப்படி என்ன ஏது இந்திய அரசியல்ல எந்த தலைவர்கள் எந்த பதவியில இருக்கிறாங்கன்னே தெரியாத nitish kumar மீண்டும் முதல்வரா வந்தா எப்படிங்க நல்லா இருக்கும்?
ஏற்கனவே இருந்த நாட்கள்லயே ஒன்றும் செய்யல, இதுக்கு மேல வந்து என்னத்தை செய்ய போறாங்க? ஆனா உச்ச நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் காஸ்ட்ரோ அவர்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தையும் இந்த பீகார் தேர்தலை விட்டு வெளியிட்டு வெளியிட்டு இருக்கிறார். என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய வட இந்திய ஊடகங்கள் கோடி மீடியாஸ் பணத்தை வாங்கிட்டு பிஜேபி தான் முன்னிலையில் இருக்கு, ஜேடியு தான் முன்னிலையில் இருக்குன்னு பொய்யான செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தாளம் போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க பணத்தை வாங்குங்க, ஏன்னா வட இந்திய ஊடகங்கள்லாம் காஞ்சி போயிருக்கிறாங்க, மக்களுக்கே அங்க செய்யறது இல்ல, ஊடகங்களுக்கு எங்க செய்ய போறாங்க? இந்த தேர்தல் நேரத்தை பயன்படுத்தி காசை வாங்கிட்டு தாளம் தட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா tejashwi yadav அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் தான் பீகாரில் நூத்தி இருபத்தொரு தொகுதிகள்ல வா தேர்தல் முடிந்திருக்கு. அதுல முதலிடத்தை வகிப்பவர்கள் இவங்க தான். கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களோட ஓட்டிலிருந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர், மற்ற யாதவர்கள், இவங்க எல்லா பீகார்ல சாதி ரீதியாகத்தான் அங்க வாக்குகள் போடுறாங்கிற அரசியல் வீடியோவையும் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா போட்டிருந்தோம். அதை பார்க்கலனாலும் மறக்காம போய் பாருங்க. சாதி வாரியாக பிரிக்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த பெரும்பான்மையான சாதிகள் யாருக்கு? tejashwi yadav அவர்களுக்கு தான் ஆதரவா இருக்கிறாங்க. தெரிந்திருக்கும் modi அவர்களுக்கும் nitish kumar அவர்களுக்கும் நம்ம வரமாட்டோம் அப்படிங்கிறதுலாம் நல்லா தெரிந்து விட்டது. தெரிந்ததுனால அடுத்த கட்ட தேர்தல் நவம்பர் பதினொன்னா நவம்பர் பதினொன்னு நடக்கக்கூடிய அந்த தேர்தல் அந்த தொகுதிகளில் ஓட்சோரி அப்படிங்கிற அந்த வாக்காளர் அதிகார யாத்திரையை ராகுல் காந்தி நடத்தாம இருக்கிறாரு. அதனால இவங்க ஒரு புது பிளானை போட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தலித்துகளோட வீட்டுகளுக்கெல்லாம் போலீஸ் அனுப்பி நீங்க வாக்கு போடக்கூடாது அப்படிங்கிறத மிரட்டுன்னு தான் அங்க இருக்கக்கூடிய தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி மிரட்டி இந்த இந்த மாதிரி வாக்குகள் எல்லாம் திருடி ஆட்சிக்கு வரவங்க நிலைக்க மாட்டாங்க. ஓட்சோரி கத்திச்சோரி, தேர்தல் நடக்கிற அன்னைக்கே நீங்க வெளியேறுங்க, செருப்படுத்து அடிக்கிற கல்லெடுத்து அடிக்கிற நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதற்கு மத்தியில தான் ஹரியானாவில நடந்த வாக்கு திருட்டு, ஒரு மாநிலத்தையே திருடி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை திருடி இருக்காங்க. ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பத்திரிகையாளர்களை கூட்டி ஆதாரத்துடன், சும்மா இல்லைங்க, ஒரு பிரேசிலியன் மாடல் எப்படி ஹரியானாவில் வந்து ஓட்டு போடுவாங்க? கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஓட்டு நூறு தொகுதிகள்ல எப்படி போட்டிருப்பாங்க? இவங்க யாருன்னு தெரியுதான்னு கேட்டோன்னே யாருக்குமே தெரியல. ஆனா அவங்க ஒரு பிரேசில் நாட்டு மாடல். அவங்க இப்ப தேர்தல் ஆணையத்தையும் பார்த்து பாஜகவையும் பார்த்து அந்த மாடல் கேட்கிறாங்க, இந்தியாவுல நடக்கிறது தேர்தலா இல்ல அது உண்மையான தேர்தலா? வெக்கக்கேடாக இருக்கிறது. நம்ம இந்தியாவை பார்த்து இப்படி கேட்கக்கூடிய அந்த கேள்வி வெக்கக்கேடா இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு, வெளிப்படைத்தன்மையான அமைப்பு. பாஜகவுக்கு கைப்பாவையா செயல்பட்டு இப்ப பிரேசில் நாட்டு அவங்க இந்தியாவுக்கே வந்தது கிடையாது. அது இந்தியாவுல ஹரியானா மாநிலத்துல தேர்தல் அப்ப மட்டும் வந்து ஓட்டு போட்டு போனாங்களா? இப்ப அவங்க கேள்வி கேட்கிறாங்க. தே ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி கேட்டாதான் எந்த பதிலும் சொல்லாம கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிற தேர்தல் ஆணையமும் ஞானேஷ்குமாரும் இப்ப பிரேசிலியன் மாடல் கேள்வி கேட்கிறாங்க, பதில் சொல்லுங்க. அந்த அளவிற்கு தேர்தல் ஆணையம் தற்பொழுது ஒரு அமைப்புக்கு செயல்படக்கூடிய விஷயமா மாறிவிட்டது. அதை பாஜக மட்டும் பீகார்ல ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கொந்தளிக்க போறாங்க. ஐயோ, நான் உங்களுக்கு ஓட்டே போடலையா, நீ எப்படியா மறுபடியும் ஆட்சிக்கு வந்தேன்னு இவிஎம்க்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எதிராக கொந்தளிக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை தொடங்க போறாங்க. ஏன்னா ஏற்கனவே வாக்குறுதிகள் சொல்லிவிட்டு அதை நிறைவேற்றலைன்னு பாஜக ஆபீஸையும் கொளுத்தன வரலாறு இருக்கு. இப்ப ஓட்டே போடாம திரும்பவும் ஆட்சிக்கு வந்தா பீகார் மக்கள் தேர்தல் அன்னைக்கே கொந்தளிக்கிறாங்கன்னா தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு பாருங்க, பாஜக மட்டும் அங்க ஜெயிச்சுட்டாங்க, பீகார் மக்கள் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இங்க கொந்தளித்து போராட்டத்தை தொடங்கிடுவாங்க. மணிப்பூர்ல எப்படி கலவரம் வன்முறைக்கு எதிராக வெடித்ததோ, அந்த முதல்வரே ராஜினாமா செஞ்சுட்டு போனாரோ, அந்த மாதிரி இவங்க ஆட்சி இருக்கின்ற நாளே ராஜினாமா செய்யக்கூடிய நாளாக மாறிவிடும். அந்த அளவிற்கு பீகார் மக்கள் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நிதிஷ்குமாருக்கும் எதிராகத்தான் பீகார் மக்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் கள ஆய்வில் வந்த கருத்து கணிப்புகள். பீகாரோடைய தேர்தல் முதல் கட்ட தேர்தல் முடிவடைந்திருக்கு. அதுல இந்தியாஸ் பெஸ்ட் டேட்டா ஜேர்னலிஸ்ட் என்று அழைக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தான் நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் பீகார் தேர்தலில் வெற்றி அடைய போறாங்கிறதுல ஒருபோதும் ஐயம் கிடையாது. பீகார் மக்கள் விழிப்புணர்வோடு செயல்படுகிறார்கள். வேலைக்காக வந்த மக்கள் எல்லாம் தேர்தலுக்காக அவங்க ஊருக்கு திரும்பி இருக்கிறாங்க. நிச்சயமாக தேர்தலை சந்திவிட்டு மறுபடியும் பல்வேறு மாநிலங்களுக்கு வேலைக்கு போவாங்க. ஆனா பீகாருடைய இந்தியா அரசியல்லையே பீகார் ஒரு தேர்தல் தான் மிக கவனமா பார்க்கப்படுகிறது. இந்திய அரசியலில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் பீகார் தேர்தலை நம்ம தொடர்ந்து கவனிப்போம். தொடர்ந்து நம்ம சேனல்ல இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நம்ம வழங்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.